ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒரு அழகான வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல பவுல் ரொம்ப அழகாய் பேசுகிறாருங்க. நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிந்து விழுவதில்லை என்று சொல்லி அவர் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை இங்கு வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் இன்னலுற்றாலும் மனம் நொந்து போவதில்லை, மனம் உடைந்து போவதில்லை. குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை நாங்கள் இழப்பதில்லை என்று சொல்லி ஒரு அழகான வார்த்தைங்க. இந்த வார்த்தை அப்படியே காலையில் ஆண்டவர் அப்படியே கொஞ்சம் தியானிக்க உதவி செஞ்சார். நேற்று முழுக்க இந்த வசனம் என்னோடு கூட பயணித்துக் கொண்டிருந்தது. நெருக்கத்தின் மத்தியிலே தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறார் என்கிற ஒரு சக்தி அப்படி நேற்று அப்படியே நான் டிராவல் பண்ணும் பொழுதெல்லாம் எனக்குள்ள அப்படியே டிராவல் ஆகிக்கிட்டே வந்துச்சுங்க. உபத்திரவங்கள் எல்லாம் இந்த உலகம் நமக்கு அதிகமாய் கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை எதுவாக இருக்க வேண்டும் என்றால், நாங்கள் ஒடுங்கி போவதில்லை, நாங்கள் மனம் முறிந்து போவதும் இல்லை என்கின்ற இந்த நம்பிக்கை நமக்கு தேவை. அது தேவனிடத்திலிருந்து நமக்கு உண்டாகிறது. எந்த மனுஷரும் நமக்கு நம்பிக்கை கொடுக்க முடியாது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் ஏமாத்துறான். நம்ம மனிதர்களை நம்பி ஏமாறுகிறோம். உயர்வான பதவியில் இருக்கிறவர்களை நம்பி நாம் ஏமாறுகிறோம். என் வாழ்க்கையில தொடக்கத்தில் அப்படியெல்லாம் நான் நம்பி ஏமாந்திருக்கிறேன். இவங்க எனக்கு வேலை வாங்கி தருவார்கள், இவங்க நம்முடைய லைஃபை உயர்த்தி கொடுப்பாங்க அப்படிலாம் நான் நினைச்சு மனிதர்கள் வீட்டு வாசல்ல போய் காத்திருந்த நாட்கள் எல்லாம் உண்டு. வா, நான் உன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல வேலையை வாங்கி தரேன்னு சொல்லி கூட வீடுகளில் காத்திருந்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனா எந்த மனுஷராலும் செய்ய முடியல. ஏன்னா மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது மனிதர்களால் நாம் அதிகமாய் மறக்கப்படுவோம், துன்புறுத்தப்படுவோம் என்பதை மனதில் வச்சுக்கிடணும். அப்ப என்ன செய்யணும்? மனுஷர்கள் எல்லாம் கெட்டவர்களா? அப்படி அல்ல. கர்த்தரே மனுஷ தயவை உண்டாக்கி தரக்கூடியவராய் இருக்கிறார். தேவன் ஏற்படுத்துகிற மனுஷ தயவு ஒன்றுதான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நாம மைண்ட்ல நம்பி இருக்கிற காரியங்களை எல்லாம் நம்மளை ஏமாத்திருங்க. இந்த வார்த்தை அப்படின்னு நேற்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. பவுல் ரொம்ப அழகா சொல்லுகிறார், நெருக்கப்படுகிற வேளையில எங்கள் தேவனாகிய கர்த்தரின் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை எங்கள் மனம் முறிந்து போகாதபடிக்கு காத்துக் கொள்ளுகிறதையா என்று சொல்லி. இன்னைக்கு நம்ம மனம் முறிந்து கிடக்கிறோம்.
நெருக்கம் வருகிற பொழுதெல்லாம் ஒடுங்கி போய் விடுகிறோம். என்னடா வாழ்க்கை என்று சொல்லி பயங்கரமாக சோர்ந்து போய் விடுகிறோம். பிள்ளைகளை குறித்த ஒரு நெகட்டிவான ஒரு டாக் வந்துச்சு அப்படின்னாலே சோர்ந்து போயிருந்தோம். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில குறித்த ஏதாவது ஒரு தவறான சிந்தைகள் வருகிற பொழுது சோர்ந்து போய் விடுகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க பிள்ளைங்க வழியாக கூட நீங்கள் சந்தோஷமா இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பிள்ளைங்களை நினைத்து நீங்க மனம் முறிந்து போகிறீங்களா? மனம் உடைந்து போகிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க ஜீவனை பேசிக் கொண்டிருங்க, கர்த்தரை பேசிக் கொண்டிருங்க. அந்த நம்பிக்கை ரொம்ப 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 முக்கியமானதா இருக்கிறது. எந்த நிலையிலும் உலகம் உங்களை குறித்து சொல்லும், உங்கள் சந்ததிகளை குறித்து சொல்லும், அவ்வளவுதான் உன் வாழ்க்கை முடிந்தது, உன் பிள்ளை தேரவே மாட்டான்னு உலகம் சொல்லும். கர்த்தர் சொல்றாரு, உன் பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல உன் பந்தியை சுற்றிலும் அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இந்த வார்த்தை நீ எடுத்துக்கோங்க இயேசுவின் நாமத்தினால. நேபுகாத்நேச்சார் பாருங்களேன், கடும் கோபம் உண்டாகிறது அவருக்கு. ஏன்னா அவர் செய்து வைத்த சிலையை சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்கின்ற அந்த மூன்று வாலிபர்கள் தொழுது கொள்ள மறுத்து விட்டார்கள். ஆராதிக்க முடியாது ஐயா, நாங்கள் ஆராதிக்கிறீர்கள் தேவன் ஒருவர் நல்லவர், அவர் எங்களை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார், அவரை மட்டும்தான் ஆராதிப்போம் என்று சொல்லி இந்த வாலிபர்கள் தைரியமா நின்னாங்க, வைராக்கியமா நின்னாங்க. இந்த வார்த்தை கேட்கும் பொழுது நேபுகாத்நேச்சர் ராஜா பாருங்களேன், அவருக்கு பயங்கர கோபம், உச்சி மண்டை அப்படியே கொதிக்கு, அவருக்கு பிரஷர் ஏறுது. அவருக்கு பிரஷர் ஏற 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 தண்டனை கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த தீசூளை இருக்கு பாத்தீங்களா, அது ஏழு மடங்கு அதிகரிக்கப்படுகிறது. அவருக்கு மண்டையில பிரஷர் ஏற ஏற எப்படியாவது காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு அதிகமாய் சூடாக்கும்படியாக உத்தரவை ராஜா பலசாலிகளாய் இருக்கிறவர்களுக்கு கொடுத்தாராங்க. ஏன்னா தப்பிச்சிடக்கூடாது இந்த பசங்க, எல்லாரிலும் பலசாலி, ராணுவத்திலே பலசாலி. அவங்களை கூப்பிட்டு சொல்றாரு, இவங்களை கட்டி தூக்கி உள்ளே போடுங்கள், சூளையை ஏழு மடங்கு சூடாக்குங்கள் என்று சொல்லி. உனக்கு எதிரான வல்லமை எத்தனை மடங்கு அது பெருகி இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விடுவிப்பேன், உன் சந்ததி ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். அந்த ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அந்த சூளைக்குள்ள தள்ளப்பட்ட பொழுது அந்த வைராக்கியம் ஜெயித்தது. கர்த்தர் மேல் வைத்திருந்த நம்பிக்கை ஜெயித்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மேல் இருந்த தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டதை பார்க்க முடிகிறது. ராஜா அரண்டு போனாருங்க.
அரண்டு போனார். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்றால் உங்க வாழ்க்கையில இன்னும் இன்னுமாய் உங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணி உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறபடியினால நீங்கள் கலங்காதிருங்கள். உங்கள் மனம் முறிந்து போகிறதற்கு இடம் கொடாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் அவர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பிதாவே, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நன்மையினால் பிள்ளைகளை திருப்தி ஆக்குவீராக. மனம் முறிந்து போகாதபடிக்கு ஆண்டவரே பிள்ளைகளுக்கு உம்முடைய பெலன் உண்டாகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.